நான் பேசுறது வந்து வேலை கொடுக்க போறாரு, விரைவாக முடிச்சிடறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு வக்கீல். கூனி என்னும் மந்தரை என்னும் பாத்திரத்தை இப்போ உங்க முன்னாடி விளக்க போறேன். ஏன்னா பாத்திரம் இல்லைங்களா, அதனால விளக்க போறேன். நம்ம நிறைய விளக்கிட மாட்டோம். இப்ப இருக்கிற சீரியல்களை பார்த்தீங்கன்னாலே எல்லா சீரியல்லையும் கூனி தான் வருவாங்க. இந்த கூனி அப்படிங்கிறதுக்கு மந்தரை என்னும் பாத்திர படைப்பு தான் ஒட்டுமொத்தமான கம்பராமாயணத்தையும் இயக்கி இருக்கிறது. மற்றவங்க எல்லாம் பேசுற எல்லா பாத்திர படைப்புகளுக்கும் முன்னோடியாக இருப்பது மந்தரை. இந்த பாத்திர படைப்பு இல்லைன்னா கம்பராமாயணமே இல்லை. பெண் ஆற்றாமையை இது சொல்லுகிறது. சிலம்பு காரணமாக அதிகரித்தது சிலப்பதிகாரம். மகாபாரதத்துல சகுனி, இங்க மந்தரை. வக்கீலையா பேசின அளவுக்கு எனக்கு மனப்பாட ஆற்றல் இல்லை. வக்கீலாக இருந்தாலும் இவ்வளவு பாடல்களை நினைவிலே வைப்பதற்கு எங்க நேரம் இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் வாத்தியாரா இருந்தேன். கரையிலே நின்று நீர் குடித்தேன். வக்கீல் ஐயா அதுக்குள்ளேயே இறங்கி, சாதாரணமான விஷயம் இல்லை, எனக்கு வெக்கமா இருக்குங்க நினைக்கிறதுக்கு. நேரெதிரே புகழ்கிறேன் என்று நினைக்காதீர்கள் வக்கீலையா, உண்மை சொன்னேன், எனக்கு உங்களுடைய ஆற்றல் இல்லை. ஒட்டுமொத்தமா இந்த மந்தரையினுடைய பாத்திர படைப்பை இரண்டு வரிகளில் கம்பர் சுட்டி காட்டுகிறார் பாருங்க. இன்னல் செய் ராவணன் இழைத்த தீமையே போல் துன்னரும் கொடுமன கூனி தோன்றினாள். எதிர்காலத்துல ராவணன் என்னென்ன தீமையெல்லாம் செய்வானோ அந்த தீமைகளின் ஒட்டுமொத்தமான வடிவமாக இப்பொழுது கூனி தோன்றினாள். நம்ம நண்பர் கவிஞர் ஆறுமுகம் சொன்னாரு காமராஜரை பத்தி, தந்தை இழந்த இல்லைங்களா, தந்தை இழந்தவர்கள் அதுல ஒரு பையன் தமாசா சொன்னான், ஏன் தம்பி உனக்கு அம்மா இருக்காங்களா? அம்மா இறந்துட்டாங்க சார். அப்பா இன்னும் சாகலைங்க சார். இன்றைய உலகம் தாய் தந்தைகளை எப்படித்தான் மதிக்கிறது? இன்னும் இல்லைங்க, அவர் என்ன நல்லா இருக்காரு, என்ன நல்லா காப்பாத்திக்குவாருன்னு சொல்றதுக்கு பதிலா இன்னும் அவர் சாகலைங்க.
இன்றைய உலகம் அப்படி. அதே மாதிரி தயரதன் கண்ணாடி முன்னாடி நின்று தன்னுடைய உருவத்தை பார்க்கும் போது காதோரத்திலே ஒரு நரை. அப்போ நீங்க ஏமா என்னையவே வர்றீங்க? அப்போ ஏன் தயரதன் இந்த அரசாட்சியை ராமனுக்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ணம் ஏன் தோன்றியது? காதோரம் நரைத்த முடி. அப்போ we care tie இல்லை, பிளாக் ரோஸ் டை இல்லை, ஹேர் கேர் டை இல்லை. இதெல்லாம் இருந்திருந்தா ராமனுக்கு பட்டாபிஷேகம் இல்லை. சரி, நீ விஷயத்துக்கு வருவோம். ஒண்ணும் இல்லை, நீர்க்குடத்து மேல உண்டையை வில்லிலே வைத்து பூனையின் மேல் ஆற்றோரம் நின்று விளையாடி கொண்டிருந்த ராமன், சிறுவர்களோடு விளையாடி கொண்டிருந்த ராமன் வில்லிலே ஓர் உண்டை, மண் உருண்டையை வில்லிலே வைத்து அவள் மீது அந்த கூன் விழுந்த வடிவத்தின் மீது எய்தான். அப்படிதான் இருக்கு. குடத்தின் மீது எய்யவில்லை, கூன் மீது எய்தான். அந்நிலை தடுமாறி குடத்தை கீழே விட்டு குடத்தை உடைத்து விட்ட பிறகு கூனியின் மனம் பழிவாங்க வேண்டும் என்னும் எண்ணத்தை மனத்திலே உருக்கொண்டது என்பதுதான் ராமாயணம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சாதாரண அழகற்றவள், ஆனாலும் பேரரசிக்கு தோழி. ரொம்ப முக்கியம். அழகற்றவள், கூன் விழுந்தவள், வயது முதிர்ந்தவள் என்றாலும் அவள் பேரரசிக்கு தோழி. அதாங்க கம்பரர் படைத்த அந்த பாத்திர படைப்பின் ஆற்றல். அவள் எப்படிப்பட்டவள் என்பதை ஒரு பிக்சராக சொல்லிவிடுகிறேன். துடிக்கும் நெஞ்சினள், ஊன்றிய வெகுளியாள், உழைக்கும் உள்ளத்தாள், கான்று எரி நயனத்தாள், கலிக்கும் சொல்லினாள், மூன்று உலகிற்கும் ஓர் இடுக்கண் மூட்டுவாள். இப்படி மனதில் வச்சிட்டீங்கனால கூனியினுடைய பாத்திர படைப்பு உங்களுக்கு விளங்கிவிடும். எந்தெந்த இடத்திலெல்லாம் அவளுடைய உருவம் மாறுகிறது என்பதை பாடல்களில் ஒவ்வொரு இடத்திலும் கம்பன் சுட்டி காட்டுகிறான். மடித்த வாயினள், பார்த்துக்கிற மடித்த வாயினள், காலக்கோள் அன்னாள், வெவ்விடமனையவள், தீவினை நிகர் கூனி, கொடிய கூனி, வேதனை கூனி, தீய மைந்த மந்தரை, உள்ளமும் கோடிய கொடியாள். இத்தனை செய்திகளை கம்பனுடைய பாடல்கள்ல கூனியை பற்றி பார்க்கலாம். சரி, கைகேயி எப்படிப்பட்டவள்? தெய்வ கற்பினாள். தெய்வ கற்பினாளுடைய உள்ளத்தையே நஞ்சு கலந்து அவளை தன்வயப்படுத்தி பரதனுக்கு பட்டம் கட்ட வேண்டும் என்னும் எண்ணத்தை கைகேயினுடைய மனத்திலே உருவாக்கியவள் மந்தரை. இந்த பாடல்களை எல்லாம் நான் சொல்லிட்டே போனா நேரம் எடுக்கும் என்பதனால விரைவாக என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்வேன். எப்பவுமே தூங்குறவங்கள போன உடனே ஏதேனும் ஒரு செய்தி வந்தால் போன உடனே எந்திரி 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 அப்படின்னு சொன்னா அதுவும் போயிடும். யாருகிட்ட சொல்றோமோ அந்த செய்தியை கேட்கறவங்க போய் சேர்ந்துருவாங்க. அதனால எவ்வளவு சிறப்பாக கம்பர் சொல்லுகிறார், இந்த ராமனுக்கு பட்டம் சூட்டுகிறார்கள், நகர் அலங்கரிக்கப்படுகிறது என்ற செய்தியெல்லாம் கேட்டவுடன் கைகேயி இடத்திலே போய் அவள் தூங்கிக் கொண்டிருக்கிறாள். இந்த எந்திரே சொல்றத கேளுன்னு நான் சொல்லல, தீண்டலும். இந்த பாருங்க இன்னொரு அருமையான வார்த்தை, தீண்டலும் அப்படிங்கிற சொல்ல போட்ட உடனே லேசா வருடி கொடுத்த மாதிரி டச் அப்படி பண்ணின உடனே தான் முழிச்சா. முழிச்ச பிறகு தன்னுடைய அந்த எல்லா விவரத்தையும் சொன்னான். பிணங்கு வாம் பேரிடரும் பேரிடர் விழிக்க நன்னமும் உணங்குவாய் அல்லை நீ உறங்குவாய், என்ன நடக்குன்னு தெரியாம தூங்கிட்டு இருக்கேன்னு மனசை கெடுத்து விரைவா முடிக்கிறதுக்காக. இப்போ அவ திருப்பி சொன்னா, ஒண்ணும் இல்லை, பரதனுக்கு வந்து பட்டம் கட்டணும், ராமன் அரசாளணும், ராமனுக்கு பட்டம் கட்டணும்னு சொல்ல போறான். சொன்ன சில செய்திகளை சொன்னவுடன் கைகேயி சொல்றா, எனக்கு இருக்கின்ற நால்வரில் நால்வரும் மிகச் சிறந்தவர்கள். எப்படி? ராமன் பெற்றோர் சொல்லை போற்றுபவன், லக்குவன் ராமபிரானுக்கு அடிமை பூண்டொழுகுபவன், பரதன் ராமன் சொற்படி நடப்பவன், சத்துருக்கன் பரதன் செல்வழி செல்பவன். இந்த நாலு பேருடைய குணங்களையும் கம்பரை வரிசைப்படுத்துகிறார். கூனி என்ன செய்தாள் என்ற செய்தி உங்களுக்கு தெரியும், அதை நான் விரிவாக சொல்ல வேண்டியதில்லை. ஏனென்றால் காலம் கருதி என்னுடைய உரை விரைவாக முடிக்க தொடங்குகிறேன். கடைசியா இவருடைய மனசை கெடுத்த பிறகு எல்லா பாடல் இருக்குது, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கடைசியா முத்தாய்ப்பா சில செய்திகளை சொல்லி என்னுடைய உரையை முடிக்கப் போகிறேன். உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இத்தனையும் சொன்ன பிறகு அந்த மன்னிக்கவும், கைகேயினுடைய வசனத்துல சொன்னாதான் உங்களுக்கு விளங்கும். மந்தரை கைகேயி எப்படி திட்டுறா? எனக்கு நல்லையும் அல்லை, எனக்கு நல்லவில்லை, என் மகன் பரதந்தனக்கும் நல்லையும் அல்லை, தருமமே நோக்கின் உனக்கும் நல்லையே அல்லை, ஊழ்வினை தூண்ட மனக்கு நல்லன சொல்லினை மதியிலா மனத்தோய், உன் மனசுக்கு தோன்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறியே என்றெல்லாம் சொன்ன பிறகு அவளுடைய இந்த துர்போதனையெல்லாம் கேட்ட பிறகு அவள் வந்து ரொம்ப வருந்தினா கைகை. என்றாலும் கடைசியிலே மனம் மாறின பிறகு, ஆமாம், அவன் என்ன சொன்னா, பைத்தியக்காரன் தசரதனுடைய மகன் இருக்கானே ராமன், டைரக்டா வந்து அவன் தான் வாரிசு. ஏன் தனக்கு அடுத்தவன் அடுத்தவன் பரதன், ஏன் தனக்கு அடுத்த வாரிசா இருக்கிற ராமனுக்கு கொடுக்கறத விட பரதனுக்கும் கொடுக்கலாமே, அவன் வேறொரு ஒருத்தியுடைய மகன் தானே. இப்படி எல்லாம் அவனுடைய மனத்தை கெடுத்த பிறகு கடைசியில மனம் மாறிய கைகேயி மீண்டும் மீண்டும் துர்போதனை செய்கிறா. அத்தனை நாம படிச்சுட்டு இருந்தோம்னா நிறைய நேரம் எடுக்கிற சரியா இருக்காது. இப்ப முடிவுக்கு முடிவுரைக்கு வந்துட போறேன். கைகேயின் தூய சிந்தனையும் தெரிதல், அவளுடைய மனசும் பெண் மனசு தெரியுது. தீய மந்தரை இவ்வுரை செப்பலும் தேவி தூய சிந்தையும் திரிந்தது. தூய்மையான மனசும் திரிந்ததா சொல்லுவாங்கல்ல, கரப்பார் கரைச்சா கல்லுங்கரையும்னு. அது மாதிரி எவ்வளவுதான் துன்பத்தை கொடுத்தாலும் கூட மந்தரை எவ்வளவு திருப்பி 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 நீ வேண்டாம் வேண்டாம் போப்போன்னு சொன்னாலும் கூட அவருடைய மனத்தை எப்படியேனும் நாம் மாற்றிவிட வேண்டும் என்று முயன்று மந்தரை வைகையினுடைய மனத்தை மாற்றுகிறாள். அதற்கு பிறகு சூழ்ச்சியின் இமையோர் மாயையும் அவர் வெற்றுள்ள வரம் உண்மையாக மாய அந்தணரியற்றி அரும் தவத்தாலும் அரக்கர் பாவமும் அல்லவர ஈற்றி அறமும் துறக்க நல்லருள் பரந்தனாள் தூமொழி மடமான் இரக்கம் இன்மையின்றோ இன்றைய உலகங்கள் ராமன் பறக்கும் தொல்பொருள் அமுதனை பருகுவதென்றே. இவ்வளவெல்லாம் சொல்லிட்டு கடைசியில அணைய ரொம்ப சிறப்பான இடங்களை சொல்லிட்டு முடிச்சிடுறேன். அணைய தன்மையில் ஆகிய கேகைய அன்னம் வினை நிரம்பிய கூனியை விரும்பினள். கெட்ட குணமே உடைய அந்த கூனியை விரும்பினள். விரும்புமாறு இவள் பல செய்திகளை சொல்லி சொல்லி இந்த திருப்பி திருப்பி ஒரு செய்தியை சொன்ன பொய் பொய்மையும் வாய்மை என்ன தெரியுங்க, பொய்ய கூட உண்மையாக தெரிவிக்கின்ற இந்த மந்தரை அணையை தன்மைகள் ஆகிய கேகை அன்னம் வினை நிரம்பிய கூனியை விரும்பினள் நோக்கி, விரும்பி நோக்கி முற்றச்ச இலக்கணத்துல விருப்பத்தோடு பார்த்து என்னை உவந்தனை, இனியை என் மகனுக்கும் இனியை என் மகனுக்கும் அணையான் புனையும் நீழ்முடி பெரும்படி புகழர். எல்லாம் சொல்லிட்ட என்னுடைய மகன் பரதன் இந்த நீண்ட கவிகை பொருத்துகிற நாளையும் அந்த அதற்கான உபாயத்தையும் நீயே சொல்லிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டான். மாலை ஒன்கணி உரை செய்ய கேட்ட மந்தரை என் தோழி வல்லள், என் துணை வல்லள். எப்படி பாரு. இப்போ பேரரசியை தன்னுடைய தோழியாக சொல்லுகிறாள். தோழி நல்லள், கைகேயி நல்லவள், துணை வல்லவள், எனக்கு துணையாக இருக்கின்றவள். இவளுக்கு துணையாக இவள் இருந்த நிலைமை போய் அவளுக்கு மந்தரைக்கு துணையாக கைகேயி இருக்கிற நிலைமையை கொண்டு வந்து விட்டாள். தொழுதாள், வணங்கினார். தாழும் என் இனி என் முறை தலை நிற்பின் உலகம் ஏழும் உன் பெருமகற்காக்குவேன். ஏழு உலகத்தையும் என் சொற்படி கேட்டால் உன் மகனுக்காக்கப் போகிறேன். நாடி ஒன்று நான் உனக்கு உரை செய்வேன். நளிர்மணி நகையாய் தோடு இவர்ந்தார் சம்பரன் சம்பா சம்பாசுரன் என்னும் அரக்கனை அழித்த பொழுது இரண்டு வரங்கள் தயரதன் கொடுத்ததாகவும், அந்த இரண்டு வரத்திலே ஒன்று ராமன் இப்பொழுது கேட்க தொடங்குகிறாள், ஒன்று ராமன் காடாக வேண்டும், மற்றொன்று பரதன் நாடாள வேண்டும் என்ற இரண்டு வரங்கள். அதனை கேள் என்று சொன்னாள். சொன்னவுடன் இரு வரத்தினில் ஒன்றினால் அரசு கொண்டு ராமன் பெருவனத்திடை ஏழிரு பருவங்கள் பெயர்ந்து திரிதர செய்வது ஒன்று. ஒன்றினால் செழுநிலமெல்லாம் ஒருவழிப்படும் உன்மகற்கு உபாயம். இதாக சொல்லிட்டான். கடைசியா உரைத்த கூனியை இப்படி நல்ல அருமையான ஒரு அற்புதமான ஒரு ஐடியாவை கொடுத்த கூனியை பார்த்த உடனே கைகேயினுடைய அந்த சொற்களாக பர அதாவது பத்தாயிரம் பாடல்களை பாடியிருந்தாலும் கூட கம்பன் பத்தாயிரம் பாடல்களில் ஆயிரக்கணக்கான பாத்திர படைப்புகள் இருந்தாலும் கூட அந்த ஆயிரக்கணக்கான பாத்திர படைப்பையும் தான் ஒருவனே தானாக அந்த பாத்திரமாக மாறினால் மட்டுமே கம்பராமாயணம் முடியும். ராமனா ராமனை பற்றி அழகு, அவனுடைய குணம் அப்படியே சொல்லிட்டு வர்றது. பரதனா அவனை பற்றி ஒரு பக்கம். பத்து ஆயிரக்கணக்கான பாத்திரப்படைப்பு இருந்தாலும் அந்த பாத்திரங்களாகவே கம்பன் மாறியதால் மட்டுமே இந்த படைப்பு நம் முன் நிற்கிறது என்பது உண்மை. உரைத்த கூனியை உவந்தனள் உயிருறத் தழுவி நிறைத்த மாமணி ஆரமும் நீ நீதியமும் நீட்டி நிறைய பொருள்களும் மணிமாலையும் கொடுத்தார். ஓர் அரசி சாதாரணமான தாதியை ஆறத்தழுவி, பாருங்க, அதான் எவ்வளவு தூரம் அவருடைய மனத்தை கெடுத்திருக்கிறாள் என்பதை இந்த பாடல் சொல்லுகிறது. இறைத்த வேலை சூழ் உலகம் என் ஒரு மகற்கு ஈந்தாய். எவனோ கொடுக்கிறான், கொடுக்கிறது தயரனை, ஆனால் இவதான் கொடுத்தான். என்ன சொல்றா? ஏழு உலகம் ஆளுகிற அந்த தயவை நீ எனக்கு தந்திருக்கிறாய். தரைக்கு நாயகன் தாய் இனி நீ. என்ன குடும்பம் பாருங்க. இந்த உலகத்துல பரதனுக்கு நான் தாய் இல்லை, இனி தாய் நீ என தனியார். என்ன ஒரு கொடுமையான ஒரு நிகழ்ச்சி பாருங்கள். எவ்வளவு தூரம் ஒரு பெண்ணுடைய மனத்தை கெடுக்க வேண்டி. இப்போ ஐயா அவர்கள் சொன்னார்கள் தம்பி மனைவியை, அப்படிதாங்க ஐயா, தம்பி மனைவியை. இப்ப அது பழமொழிக்கே வந்துடுது, தம்பி பொண்டாட்டி தம் பொண்டாட்டி. இப்ப வழக்கத்துல வந்திருக்குது, தம்பி பொண்டாட்டி தம் பொண்டாட்டி ஏன்டா அடிச்சுக்கிறீங்கன்னு.
எங்க ஏரியாலலாம் வரல.
உங்க ஏரியாவில் வரலீங்களா? வர சொல்லு. உங்களுக்கு ஒரு வருத்தம் அனுப்புற. கடைசி பாட்டு, நன்று சொல்லினை, நல்லது சொன்ன, நன்று சொல்லினை நம்பியை நளிமுடி சூட்டல். நல்லா சொன்ன, அவனுக்கு அந்த மணிமுடி சூட்டக்கூடாது. துன்று கானத்தில் ராமனை போகச் சொல்றதுன்னு சொல்லல பாரு, கம்பனுடைய அந்த சொல். துன்று கானத்தில் ராமனை துரத்தல். பெரியரா போட்டா எல்லாத்தையும் விட்டு நீங்கிற துரத்தல் துறவி, சின்னரா போட்டா ஓட்டி விடுறது, முடுக்கி விடுறது. துன்று கானத்தில் ராமனை துரத்தல் இவ்விரண்டும் இன்று எய்தாயனில், இந்த இரண்டும் இன்று நடக்கவில்லை என்றால் அரசன் முன் என் உயிர் உறந்து, அரசன் முன் என் உயிர் உறந்து பொன்றி நீங்குதல் புரிவேன் யான். கவலைப்படாத மந்தரே, இந்த இரண்டு வரங்களும் பலிக்கவில்லை என்றால் என்னை மனைவியாக கொண்டிருக்கின்றானே தயரதன், அவன் முன்னால் நான் இறந்து விடுவேன், கவலையே படாத. பொன்றி நீங்குதல் புரிவன் யான். சரி, இந்நேரம் நீ இருந்தது போதும், போதினி போயிட்டு வா. இந்த சொல் கூனிக்கு சொன்னதில்லை, எனக்கு. நீ இந்நேரம் புலம்புனது போதுமடா. இல்லை, ஸ்பெஷல் கவிதை. இந்த சபையில் கூனி பற்றி சில கருத்துக்களை உங்களுக்கு தெரிஞ்சதுதான். அதனால தான் நான் நிறைய பாடல்களை கடந்துட்டேன். ஐயாவை விட, ஒரு மருத்துவராக இருந்து இவர் படித்ததை விட, ஒரு வழக்குரைஞராக இருந்து அவர் படித்ததை விட, ஒரு ஹெச்ஆரா இருந்து அவர் படித்ததை விட, ஐயா ஆறுமுகம் படித்ததை விட, அம்மா சுமதி அவர்கள் படித்ததை விட நான் படிக்கவில்லை.
போதும் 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 போதும்.
நீ சிறுவன் தானே.
போக போக படிச்சுக்கலாம்.
ரொம்ப வேண்டாம்.
நீங்கள் சிறுவன் தானே, போக போக படிச்சுக்கலாம்.
யா போதினே போதுமுடா. இந்த சபையில் கூனி பற்றி கருத்துரைக்க எனக்கும் ஒரு வாய்ப்பளி எனக்கும் முக்கியம் எனக்கும் ஒரு வாய்ப்பளித்த ஐயா மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் இந்த கம்பன் கழக உறுப்பினர்களுக்கும் இங்கே பேசி சென்றவர்களுக்கும் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமுவந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம், மீண்டும் வணக்கம்.